அது எப்படி ஆர்ப்பரிச்சதுன்னு பாருங்க.
ஐயோ ஓப்பா,
தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்தது.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா உள்ளதுலே பார்க்க பிடிக்க மாட்டேங்குது பாரு. இங்க பாரு, ஆத்து ஓரத்துல கட்டியிருக்காங்க இவ்வளவு பெரிய வீடு.
வீட்ல யாராச்சும் கத்துவாங்க.
வீடு இருந்து தடையுமே இல்லாம போயிட்டு பாரு. அவ்வளவு பெரிய வீடு மண்ணு அப்படியே புதஞ்சிருச்சு பாரு. ஃபர்ஸ்ட் நான் எல்லாருக்கும் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். அவ்வளவுதான், பினிஷ்.
அவ்வளோதான்.
ஷூ ஷூ ஷூ.
தான் வழியில இருக்கிற எதையும் விட்டு வைக்கல.
Hi, I'm sister.
I am Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போற வீடியோ வந்து இந்த இயற்கையின் சீற்றம். எப்படின்னா இந்த மலைச்சரிவு, காத்து வேகமா அடிக்கிறது, அதுல நடந்த சம்பவங்கள் தான் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
ஹிமாச்சல் பிரதேஷோட ஒரு பகுதியில மலை சரிவு ஏற்பட்டிருந்திருக்கு. ஆனா அதை பாக்குறதுக்காக சிலர் இயற்கையோட கோர முகம் தெரியாம பக்கத்துல போய் நின்று இருந்திருக்காங்க.
ஐயோ,
அப்போ
இயற்கை ரொம்ப டேஞ்சரானது. ஐயோ, யார் எவ்வளோ பெரிய இயற்கை சரிவ
ஓ! அது எப்படி எவ்வளோ பயமே இல்லாம நின்னுட்டு இருக்காங்க.
நின்னுட்டு அது ஓரமா சரியும் நிக்கிறானுங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா போயிருப்பானுங்க அப்படியே பள்ளத்துல. கவரு, ஐயோ
இந்த மாதிரி நீங்க யாரும் பண்ணிடாதீங்க.
எந்த அளவுக்கு நமக்கு நல்லது வருதோ, அந்த அளவுக்கு கெட்டதும் வரும்.
கவரு,
ஐயோ!
அவன்லாம் பொழைச்சதே பெரிய விஷயம்.
காத்துல பறந்து வந்த கூரை கொஞ்ச நேரம் அவரை சாச்சிருக்கும். நூல் இலையில தான் உயிர் தப்பிச்சிருந்தாரு.
ஆமா, இல்லைன்னா செதறி போயிருப்பாரு அது விழுந்ததுக்கு.
இங்க வெள்ளம் இந்த ஸ்டீல் பாலத்தை தாண்டி ஓடிட்டு இருந்தது.
என்னடா அது?
அந்த பாலம் ஸ்ட்ராங் ஆனது எதுவும் ஆகாதுன்னு தான் நினைச்சாங்க. ஆனா
ஆமா, ஸ்டீல் பாலம் தானே எல்லாம். அப்ப எந்த லட்சத்துல கட்டியிருப்பானோ ஸ்டீல் பாலமே புட்டுட்டு போற அளவுக்கு. ஸ்டீல் பாலம் உடஞ்சி இன்னைக்கு பாக்குறேன் நானு.
இத்தாலியுடைய ஒரு மலைப்பகுதியில் ஏற்பட்டிருந்த வெள்ளம் தான் இது. ஒரு தெருவுல வெள்ளம் எப்படி ஆர்ப்பரிச்சு ஓடுதுன்னு பாருங்க.
ஐயோ, ஓ, ஆத்துல போற மாதிரி போகுது இவ்வளோ ஸ்பீடா. ஐயோ,
துபாயில பல வருஷம் கழிச்சு வந்த வெள்ளத்தை பார்க்க இத்தனை பேர் திரண்டிருக்காங்க. அதோட ஆபத்து தெரியாம அசால்ட்டா நின்றுட்டு இருந்தவங்க கொஞ்ச நேரத்துல தப்பிச்சா போதுன்னு தலை தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
தண்ணி வர ஆரம்பிச்சு. அங்க பாரு, மேல இருந்து வருது பாரு. ஐயோ, தெரிச்சு ஓடுங்க. இது உங்களுக்கு தேவையாடா? இது உங்களுக்கு முன்னாடியே தப்பிச்சு போயிருந்துருக்கலாமா?
ஒரு சில செகண்ட்ஸ்ல அந்த இடமே எப்படி மாறிடுச்சுன்னு பாத்தீங்களா?
ஆமா,
மலைப்பாதையில சின்னதா மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அது அங்க இருந்தவங்க பெருசா எடுத்துக்காம பக்கத்திலே நின்று வீடியோ எடுத்திருந்திருக்காங்க. ஆனா சில செகண்ட்ஸ்ல
அங்க பாரு அங்க பாரு, செத்தானுங்கடா. தப்பிச்சானுங்களா இல்லையா? நல்ல வேளை ரொம்ப கிட்டக்கல எட்டக்க இருக்கானுங்க. ஒரு செகண்ட் தான் பாரு, அப்படியே துவம்சம் பண்ணிடும் எல்லாத்தையும்.
அங்க உள்ளவங்க இயற்கையோட உண்மையான முகத்தை பார்த்து மிரண்டு போயிருப்பாங்க.
இதுதான் ரியல்.
நிலச்சரிவு நேபாளில் அடிக்கடி நடக்கிற ஒண்ணு.
நம்ம நினைக்கிறது மட்டும் இயற்கை கிட்ட நடக்காது.
ஆனா இந்த சரிவுல அந்த பிங்க் கலர் வீடு எப்படி தப்பிச்சிருந்ததுன்னு பாருங்க.
ஐயோ, என்னப்பா ரொம்ப கொடூரமா வருது இந்த வீடை பாரு, பிங்க் கலர் வீடு.
அப்படி மலையோரமா இருந்த அந்த ஊரையே கனமழையினால வெள்ளம் எப்படி சூறையாடி இருந்ததுன்னு பாருங்க.
ஐயோ
அங்க இருந்த கடைங்க வீடுங்கன்னு எல்லாத்தையும் தும்சம் பண்ணிடுச்சு.
பா, ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் திரும்ப பழைய நிலைக்கு வர்றதுக்கு ரொம்ப சிரமம்.
மலைப்பகுதியில இந்த வீடு அவங்க கண் முன்னாடியே இயற்கையால சூறையாடப்பட்டிருந்தது.
ரொம்ப போகுதுன்னு நினைக்கிறேன் வீடு. தெரியுதா இல்லையா? பள்ளத்துல அப்படியே இறங்குது பாரு, டவுன் ஆகுது வீடு. தவறு தவறு. ஐயோ, எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. பணம் சேர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. ஐயோ, வாழை மரம்லாம் பின்னாடியே இறங்குதுப்பா.
இயற்கை சீற்றத்துல இந்த சூறாவளி ரொம்பவே ஆபத்தானது. தான் வழியில என்ன இருந்தாலும் தும்சம் பண்ணிடும்.
கவர் அது என்னமோ உண்மைதான்ப்பா.
அப்படி ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கனாஸ் சிட்டில இந்த சூறாவளி ஏற்பட்டிருந்தது.
இருபத்தி ரெண்டு.
தான் வழியில இருக்கிற எதையும் விட்டு வைக்கல.
ஐயோ,
அங்க ஏற்பட்ட அந்த நிலச்சரிவுனால பெரிய பாறைங்க வேகமா உருண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு.
இயற்கையின் சீற்றம் இதெல்லாம்
அதோட விளைவு,
அவ்வளோ வேகமா வருது. அங்க பாரு, என்னமோ வானத்துல இருந்து எரிக்கல் வந்து உழுவும்பாங்களா, அந்த மாதிரி வந்து உழுவுது பாரு. பாரு, விழுந்து நொறுக்குது பாரு.
உருண்டு வந்த ஒரு பாறை அந்த ஸ்டீல் பிரிட்ஜ் மேல பட்டதும்
ஷோ ஷோ, அது எவ்வளவு பெரிய கல்லு வந்து விழுந்திருக்கும். அந்த ஸ்டீலே ஒட்டை எவ்வளவு ஃபோர்ஸா வந்திருக்கும்.
எவ்ளோ ஃபோர்ஸா வந்திருக்கும்.
இங்க பாரு, ஸ்டீலே உடைக்குதுன்னா அது எவ்வளவு வேகம் வந்திருக்கும்.
வெள்ளத்துல பெரிய பெரிய மரக்கட்டைங்களை இழுத்துட்டு போறதை பார்த்துருப்போம். ஆனா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாகிஸ்தான்ல ஏற்பட்டிருந்த இந்த வெள்ளத்துல என்ன வந்திருந்ததுன்னு பாருங்க.
இருபத்தி ரெண்டுல தான்ப்பா நடந்திருக்கு, ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
பாறையெல்லாம்
வெள்ளத்துல அடிச்சிட்டு வந்தது பெரிய பெரிய பாறைங்க.
அப்ப அது எவ்வளவு வேகத்துல வரும் இந்த வெள்ளம்? இவ்வளவு வேகத்துல வந்து மனுஷன் மேல முதல்ல மனுஷனோட நிலைமை என்ன? மரம் செடி கொடியெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்து பார்த்துருக்கேன்.
வரப்போற ஆபத்து தெரியாம அங்கிருந்த ஒர்க்கர்ஸ் சாதாரணமா நின்று வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காங்க.
ஐயோ பாரு, பனிச்சரிவு கேள்விப்பட்டிருக்கியா?
ம்.
பனிமலையிலலாம் இந்த மாதிரி தான் ஒரு புகை கிளம்பிக்கிட்டு பனி பின்னாடியே வரும். அந்த மாதிரி ஒரு இது
தமிழ்நாட்டில் நடந்திருந்த ஒரு சம்பவம் தான் இது. சாலையை கடக்கிறதுக்காக மக்கள் காத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பாலம்,
நினைச்சேன். பாலம் லைட்டா ஒரு இதுவா இருந்தது, டவுனா இருந்தது.
ஆ, பெண்டாயிடுச்சு. இந்நேரம் மக்கள்லாம் போயிருந்தா
இது எந்த இடத்துல உள்ள பாலம்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
போயிருந்தா என்ன இருக்கும்? அப்படியே வெள்ளத்துல போயிருப்பாங்க.
டிபெட்ல ரொம்பவே மோசமான ஒரு நிலச்சரிவு கேமராவில் பதிவாயிருந்தது.
எனக்கு சரியா தெரியல. ஷூ, வர்றதுலே இதெல்லாம் பெரிய வெள்ளம். இந்த மாதிரி வெள்ளத்தை நான் பார்த்தது இல்லப்பா. டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வெட்டிக்குது பாரு.
இதுல எத்தனை மக்கள் தங்களோட வீடுகளை இழந்தாங்களோ தெரியல.
பல பேர்.
திருநெல்வேலியில மழையினால ஒரு வீடு அப்படி இடிஞ்சு விழுந்திருந்தது.
திருநெல்வேலி அங்க பாரு.
இது கூட நியூஸ்லலாம் போட்டிருந்தாங்க.
ஐயோ
இந்த இந்த இது இந்த வீடியோ.
இந்த வெள்ளத்துல அப்ப கட்டிட்டு இருந்த பில்டிங் என்ன நிலைமை ஆச்சுன்னு பாருங்க.
ஷூ ஷூ
இந்த வெள்ளத்தையே அதனால தாக்கு பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு மோசமா கட்டியிருக்காங்க. மழை பெஞ்சி ரோடு கிராக் ஆகியிருந்தோம் அங்க காரை பார்க் பண்ணியிருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு எதிர்பாராத விதமா
எப்படி இதா இருக்கு பாருங்க உடைஞ்சு. ம்.
என்னப்பா அதெல்லாம்?
இந்த ஃபுட்டேஜ் சரியா எங்க எடுக்கப்பட்டதுன்னு தெரியல.
இந்தோனேஷியா இந்தோனேஷியாவில ஏதோ ஒரு இடம் நினைக்கிறேன். ஐயோ, வீடு இருந்த தடயமே இல்லாம ஆயிடுச்சுப்பா.
ஆனா இயற்கையோட கோபத்துக்கு முன்னாடி நம்மலாம் ஒண்ணுமே இல்லைன்னு மட்டும் தெரியுது.
ஒண்ணுமே இல்லை, அதுதான் உண்மை.
பாருங்க. ம்.
மலைப்பகுதியில வாழ்ந்தாலே இது ஒரு தொல்லை. எப்போ என்ன நடக்கும், மலை சரியுமா, வெள்ளம் வந்துருமா, இதெல்லாம் கொஞ்சம் பயம் பயப்படக்கூடிய விஷயம்.
அப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் பெஞ்ச தொண்ணூறு சென்டிமீட்டர் மழைக்கு இதான் நிலைமையா இருந்தது.
எவ்வளோ தண்ணி
வீடெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முங்கி செகண்ட் ஃப்ளோரை டச் பண்ணிடுச்சு.
ஷோ, ஐயோ, செகண்ட் ஃப்ளோரா இது?
லாஸ்ட் நடந்துச்சுல வெள்ளம் உங்க இதுல.
ஆ,
அது.
அப்ப குடிசை வீடுங்கள்லாம் மரம் உடஞ்சு
சைனால எல்லோ ரிவருங்கிற டேமை வெள்ளத்தோட திறக்கும் போது
இங்க பாரு.
அது எப்படி ஆர்ப்பரிச்சதுன்னு பாருங்க.
ஐயோ,
ஓ, அப்பா.
ஓப்பா,
பார்க்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ஐயோ, பயமா இருக்கா? இதெல்லாம் ஹார்ட் அட்டாக்கே வந்துரும்டா.
ஆலங்கட்டி மழை விழுற மாதிரி இங்க பாறை மழை விழுந்திருந்தது.
ஐயோ,
காட்டாட்டு வெள்ளத்துல தண்ணி வழியில இருக்கிற எல்லாத்தையுமே அடிச்சு இழுத்துட்டு வரும். அப்படி இந்த வெள்ளம் இந்த நகரத்தையே எப்படி மிரள வச்சிருந்ததுன்னு பாருங்க.
ஆமா,
அந்த இடம் ஃபுல்லாவே பெரிய பெரிய மரக்கட்டைகள் மிதந்துட்டு இருந்தது. அடிச்ச காத்துல திடீர்னு இந்த கடையுடைய கூரை
வா,
டாப் ஃபுல்லா தண்ணி
ஆட்டோரமா இருந்த வீடுங்க அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்தது.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா உள்ளதுலே தாக்கு பிடிக்க மாட்டேங்குது பாரு. இங்க பாரு, ஆத்து ஓரத்துல கட்டியிருக்காங்க இவ்வளவு பெரிய வீடு.
வீட்டுல கட்டுவாங்க.
வீடு இருந்து தடயமே இல்லாம போயிட்டு பாரு, அவ்வளவு பெரிய வீடு மண்ணு அப்படியே புதஞ்சிருச்சு பாரு தண்ணிக்குள்ள.
மண் சரிவுனால ஓரமா நின்றுட்டு இருந்த லாரி வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருந்தது.
அட பாவிங்களா, ஆத்தோரம் வாழணும்னாலே ரொம்ப கஷ்டம், டேஞ்சர். அதுல ஒருத்தன் எங்க உட்காந்துருக்கான் பாரு,
பயமே இல்லாம உட்காந்துருக்காங்க.
பாறை மேல ஓடி ஓடிட்டான் பாரு, எந்திரிச்சு. இங்க பாரு, இங்க ஒருத்தவன லூசு பயலெல்லாம் இருப்பானு போல் இருக்கு.
ஒரு பயங்கரமான புயல் இந்த வீட்டோட சிசிடிவில பதிவாகி இருந்தது.
ஷோ ஷோ,
உள்ள கார்லாம் பாருங்க.
வாசல்ல யாரோ ஒருத்தவங்க போனாங்கன்னா குழந்தையா பெரியவங்களான்னு தெரியல. அங்க பாரு, தண்ணியா ஏதாவது சரிஞ்சு ஓடுதா?
உடைஞ்சு இருக்கு.
தண்ணியான்னு கேட்கிறேன். தண்ணியா மழையா? மணல் மருகிட்டு, மணல் தான், தண்ணி இல்லை. தண்ணியா இருந்தா ஒழுகி வந்திருக்கும்ல, வலிஞ்சு வந்திருக்கும்.
ஆ.
ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுல உலகத்துடைய பயங்கரமான சூறாவளி சைனால ஏற்பட்டிருந்தது.
பயங்கரமான சூறாவளியா?
சூறாவளி அப்போ பல இடங்கள் எடுக்கப்பட்டிருந்த வீடியோஸ் தான் இது.
அங்க பாரு,
என்னப்பா அது? ஐயோ!
அந்த மேல உள்ள தகர ஷீட் அது.
மரத்தெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
ஐயோ,
கார்லாம் எப்படி புரண்டு போகுது பாருங்க.
கார் அப்படியே பறக்கு. கார் எவ்வளவு வெயிட் இருக்கும். ஆமா, பெரிய பெரிய பாறையே எப்படி சொல்றது, நொறுங்கி செதறி ஓடுது.
கார்லாம் எவ்வளோ
காரெல்லாம் எவ்வளோ தூரம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் நான் எல்லாருக்கும் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து பல மக்கள் வந்து வீடை இழந்து தங்களுடைய வாழ்வியல் வாழ்வாதாரம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டாங்க. இந்த வீடியோ வந்து எப்படி சொல்கிறது, சும்மா சாதாரணமாக ரியாக்ட் பண்ணலாம், ஃபன்னியாக இருக்கும்ட்டு ரியாக்ட் பண்ணலான்னு பார்த்தாக்கா பார்க்கும்போதே நமக்கு ஒரு பதட்டம் வரக்கூடிய சூழல் நிறையா இருக்குது.
ஃபன்னியா இருக்கும் அப்படி. ரொம்ப கஷ்டமாயிட்டு.
அதில் டிபெட்ன்ற ஒரு இடத்துல வந்து வெள்ளம் வந்தது பார்த்தியா, பில்டிங்கை விட உயரமாக, மிகப்பெரிய பில்டிங், அந்த பில்டிங்கை விட உயரமாக வெள்ளம் வந்து அங்கே எத்தனை வீடு மிச்சம் இருக்குது, எத்தனை வீடு போச்சுன்ற அளவுக்கு கூட தெரியாது.
ஆமா.
இன்னும் சொல்லப்போனால் மனிதர்கள் எத்தனை பேர் அங்கே காண போனாங்க, இறந்தாங்களா, இல்லை வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு வேற எங்கேயாவது போயிட்டாங்களா, என்ன ஏதுன்னே தெரியாத அளவுக்கு
இயற்கையே வந்து நமக்கு எவ்ளோ ஒரு அழிவை ஏற்படுத்துது பாருங்க.
இயற்கையை எதிர்க்கவே முடியாது. அந்த மாதிரியான இடத்துல அவங்க எவ்வளோ பேர் பொழைச்சாங்கன்னு தெரியல. அடுத்து சைனாவில் ஒரு இடத்துல வந்து ஒரு டேம் ஓப்பன் பண்ணுறாங்க, பயங்கர ஃபோர்ஸ், செம்ம ஃபோர்ஸாக அடிக்குது.
ஆமா.
அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு பயம் நமக்கு நம்மளை அறியாமலே வந்துடும்.
இவ்ளோ ஃபோர்ஸா மேல போகும் சார்.
வீடியோவில் பார்க்கும்போதே நமக்கு இந்த மாதிரி இருக்கு. அந்த நேரில் பார்த்தாங்க, வீடு எடுத்தவங்க, அந்த பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப பயங்கரமான சம்பவம்லாம் நிறையா இருக்குது.
அத நேர்ல பார்த்திருக்கவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
கல், மண், சின்ன சின்ன குச்சி இதெல்லாம் அடித்து வெள்ளத்தில் போய் பார்த்துருப்போம். பெரிய பெரிய பாறை, மிகப்பெரிய பாறை, அந்த பாறையை ஒரு பத்து பேர் நம்ம சேர்ந்தா கூட அசைக்கவே முடியாது.
பாறையே வந்துச்சு பாருங்க. அது எவ்ளோ பெரிய ஆச்சரியம். அப்ப எந்த அளவுக்கு அந்த தண்ணி ஃபோர்ஸா வந்திருந்தா?
அந்த பாறையை அவ்வளோ ஃபோர்ஸ், அந்த பாறையே அடிச்சுக்கிட்டு உருண்டு வருது, ஓடுது, அவ்வளோ ஃபோர்ஸில் வருது. இன்னும் ஒரு இதில் வந்து அந்த மலையிலேருந்து ஒரு கல் வந்து ஒரு பிரிட்ஜில் விழுந்துருமா, ஸ்டீல் பிரிட்ஜில் ஸ்டீல் பிரிட்ஜில் விழுந்த உடனே அது விழுந்த செகண்டா அப்படியே மடங்கி உள்ளே விழுந்துட்டு உடஞ்சிட்டுனா அப்போ அது எவ்வளோ ஃபோர்ஸ் வந்திருக்கும், எவ்வளோ ஃபோர்ஸ் வந்தால் அந்த ஸ்டீலே நொறுக்கி இருக்கும்.
ஆமா. ஸ்டீல் பிரிட்ஜே அப்படியே உடைஞ்சிரும்.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அந்த மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அத விட இன்னொன்னு என்னன்னா, எல்லாமே அந்த பாலத்துல இருந்து கிராஸ் பண்ணி போலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல நின்னுட்டு இருக்காங்க.
ஆமா,
கடைசியில பார்த்தா அந்த பிரிட்ஜ் அப்படியே உடைஞ்சிருச்சு. இப்ப அதுல கிராஸ் பண்ணியிருந்தா, ஆமா.
அது நம்ம தமிழ்நாட்டுல நடந்த சம்பவம் தானே.
இப்ப அத வந்து கிராஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது எவ்வளோ பேர் அதுல மாட்டி இருந்திருப்பாங்க.
அப்படியே இந்த வெள்ளத்துல அந்த இடம் உடைஞ்சதுக்கு அப்படியே வெள்ளத்துல மாட்டியிருப்பாங்க.
ஆமா.
வெள்ளத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம், இல்ல சப்போஸ் இறந்து போயிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம்.
நெறைய அந்த மாரி இன்சிடென்ட் நடந்திருக்கும்.
ஏன்னா இதுல பெரிய வீடு ஒண்ணு இப்ப லாஸ்டா பாக்குறது கொஞ்சம் முன்னாடி ஒரு ப்ளூ கலர் ஷீட்டுன்னு நினைக்கிறேன். வீடு ஆத்து ஓரத்துல கட்டியிருக்காங்க.
ஆமா. அந்த வீடே அப்படியே உள்ளேயே விழுந்துருச்சு.
பெரிய, ரொம்ப பெரிய வீடு,
அந்த வீடு எந்த தடயமே தெரியாம இறங்கிடுச்சு.
அப்படியே மண்ணுக்குள்ள இறங்கிடுச்சு. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ எவ்வளோ ஆசையா அவங்க கட்டியிருப்பாங்க.
பட்டு கட்டியிருப்பாங்க. எவ்ளோ கடன் வாங்கியிருப்பாங்க.
நமக்குன்னு ஒரு வீடு சொந்தமா இருக்கு அப்படின்ட்டு எவ்வளோ சந்தோஷத்தோட கட்டியிருந்திருப்பாங்க.
வீடு. ஆமா.
அந்த வீடு அப்படியே தண்ணியோட போயிடுச்சு.
இன்னொரு வீடு பார்த்தீங்களா? இன்னொரு வீடு அப்படியே டோட்டலா அந்த பக்கம் சாஞ்சு விழுந்துச்சுல. அது வந்து இப்ப ரீசென்ட்டா நடந்தது.
ரீசெண்டா நடந்தது.
அது வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சொன்னாங்க.
அது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நீ ஃபீல் பண்ணாங்கன்னு சொல்ற, இதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. ஃபீல் பண்றாங்கன்றதை விட அவங்களுடைய வலி வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா அந்த இயற்கையால எவ்ளோ பிரச்சனை வருது பாருங்க.
அதெல்லாம்
அந்த வெள்ளம் அடிச்சுட்டு வருது.
இயற்கையை வந்து
அத விட இந்த காற்று இந்த சுழல் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா, சுழல் நடுவுல ஒரு இது ஒண்ணு அடிக்கும், தண்டர் ஒண்ணு வரும் பாரு, சறுக்குன்னு மின்னல் ஒண்ணு.
ஐயய்யோ! ஆ அப்பா அது பார்க்கறதுக்கே பயங்கரமா இருந்துச்சு.
ரொம்ப பயங்கரமான விஷயங்கள்.
இல்ல இது எல்லா எல்லா வீடியோவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு. ஏன்னா அந்த மக்கள் எவ்வளோ அந்த இடத்துல இருந்து கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்றது.
நான் ஆனா வந்து இந்த அளவுக்கு இந்த வீடியோ இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நானும் எதிர்பார்க்கல.
நான் வேற ஏதோ சும்மா ஜாலியா இருக்கலாம்னு நான் அப்ளை பண்ணேன். பட் ஆனா அதுல நடந்ததை பார்த்த உடனே எனக்கே மனசுக்கு கஷ்டமா போயிட்டு, என்னடா இது இப்படி எல்லாம் நடந்திருக்கு, இதுல மக்கள்லாம் ரொம்ப,
திருநெல்வேலிலாம் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே ஃபுல்லாவே தண்ணி.
ஆமா மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த சூழல்ல அவங்களுக்கு சாப்பாடு என்ன பண்ணியிருப்பாங்க, துணி, மற்ற அவங்களுடைய பர்சனலா உள்ள வேலைகள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. தூங்குறதுக்கு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு, இவங்களுக்கு துணி, குளிக்கிறதுக்கு போறதுக்கு, அன்றாட வாழ்க்கையில எவ்வளவு பாதிப்பு அவங்க சந்திச்சிருப்பாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்க்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் ஆயிரமே என்னதான் பண்ணாலும்,
நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இயற்கையோட சீற்றத்த போய் நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமா ஆயிரமே நம்ம என்னதான் முன்னேறி முன்னேறி போனாலும் எவ்வளவுதான் வளர்ச்சி அடைஞ்சாலும் இயற்கையின் சீற்றத்தை நம்மளால மாத்தவே முடியாது, மாத்த முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது.
அது வந்து கட்டுப்படுத்தவே முடியாது.
அது வந்துச்சுன்னா அவ்வளவுதான், ஃபினிஷ்.
அவ்வளோதான். ஒரு நொடியில கஷ்டப்பட்டு அவங்க கட்டுன வீடு எல்லாமே ஒரு நொடியிலேயே காலி பண்ணிடுது பாருங்க.
ஒரு நொடி, ஒரு நொடி டோட்டலா ஃபினிஷ். அதெல்லாம் நம்ம கடவுள் கையில இருக்குன்னு தான் சொல்லணும். கடவுள் கையிலன்றதை விட இயற்கையின் கையில இருக்கு. என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
அதுல ஃபர்ஸ்ட் வந்து இந்த லாஸ்ட் ச நடுவுல நினைக்கிறேன் ஒரு வீடியோல வந்து இந்த மேலேருந்து கல்லு சரிஞ்சுக்கிட்டு வந்துச்சு பார்த்தீங்களா? பக்கத்துலயே நின்னுட்டு இருந்தாங்க.
ஆமா,
அவங்க எவ்வளோ ஜஸ்ட் மிஸ்ல வந்து மூவ் ஆகி போனாங்க.
அதெல்லாம் ஒரு லக்கு தான்.
அவங்க வந்து வீடியோ எடுக்கணும், அவங்களுக்கு தெரியல இது இவ்வளோ பெரிய பாதிப்பா ஆகும், இவ்வளோ பெருசா வரும்னு தெரியாம அவங்க சும்மா சாதாரணமா வருது ஒரு வீடியோ எடுப்போம்னு நிக்கிறாங்க.
தெரியல இவ்வளவு பெரிய. ஆமா, அப்படின்ட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க.
அது பெருசா வரவும் பயந்து ஓடுறாங்க. பாத்தியா எவ்வளவு பேர் அப்படி தெரிச்சு ஓடுறாங்க. ஏன்னா இவ்வளவு பெருசா வரும்னு தெரிஞ்சிருந்தா அவங்க அங்க நின்றுக்க மாட்டாங்க. அவங்க தெரியாம சும்மா தண்ணி வருது வெள்ளம் வருது சும்மா ஜாலியா என்ஜாய் பண்ற மாதிரி வீடியோ எடுப்போம்னு கிட்ட போய் நின்று இருக்காங்க. பெருசா வரவும் பயந்து அலறிக்கிட்டு ஓடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஐயோ ரொம்ப சிரமம்.
அத சொல்றதுக்கு வந்து வார்த்தையே இல்லை, அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு அது பார்க்கும்போது. ஏன்னா நம்ம வெள்ளம் இப்ப ரீசெண்டா கூட வெள்ளம் வந்துச்சு, அது வந்து மக்கள்லாம் கஷ்டப்படும் போது பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆமா,
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.